உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இடத்துல வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இங்கே வந்து அதனுடைய ஆவிகள் தான் வந்து தொடர்ந்து விபத்துகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இதில் என்ன சந்தேகம்? உண்மைதான். அந்த மாதிரி ஒரு தடவை விபத்தான அது அகால மரணம் தானே, அது ஆவியாக தானே சுத்தம். அடுத்தடுத்து ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடக்கும்.
நம்மளை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா கையில் ஏதாவது பொருட்கள் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாமா?
அவன் அகாலமாக மரணம் ஆகி தான் அவன் பேயை சுற்றணும்னு அந்த பொருள் கூட செல்லாது.
ஸோ இப்போ என்னுடைய குலதெய்வத்தை வந்து கட்டி போட்டிருக்காங்க செய்வின பாதிப்புனால அப்படிங்கிறது நம்ம என்ன அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கிறது?
அறிகுறி பல அறிகுறி இருக்குது. எதை சொல்கிற, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அறிகுறி இருக்கும்.
ஸோ வீட்டில் இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
தீய சக்தி இருந்தால் முதல் வந்துங்க சில பேர் வந்து அடிக்கடி சூடு பட்டுனே இருக்கும், தவிர்த்திக்கினே இருக்கும், அனல் காயம் படும், வழுக்கி விழுந்துகிட்டே இருப்பான்.
ஓகே.
அதாவது ஒருத்தனுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா அந்த திசைக்குள்ள அதிகாரி யார்?
ம் ம்
முருகர்னா முருகரை கும்பிடணும். ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னா இதை கண்டுபிடிக்கிறது இறைவனோட அருள் இருக்கிறவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சி குணமாக்கலாம்.
ம்.
அதில் தான் இருக்குது சாமர்த்தியம்.
வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன காரணம்?
அதாவது செத்த போன வாசனை, உதர ஸ்மெல்,
ம் ம். ரத்த வாடை.
ரத்த வாடை, கண்டிப்பாக கெட்ட வைப்ரேஷன் அங்கே இருக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம்.
ரீசண்டாக இந்த ஒரு கேஸ் பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா?
ஐயோ நிறைய இருக்குது, எதை சொல்கிறது. இப்போ கூட ஒரு பையனுக்கு
இந்த மந்திரம் சொன்னால் எந்த ஒரு பயமும் வராது அப்படின்றதுக்கு.
நமச்சிவாயனே பெரிய மந்திரம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யாரை இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஆன்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி அம்மா தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
ஸோ தொடர்ந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஆன்மா ரீதியாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் அதிகமான விபத்துகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்களும் வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இங்கே வந்து அதனுடைய ஆவிகள் தான் வந்து தொடர்ந்து விபத்துகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையாகவே அதுதான் காரணமா, இல்லை அதற்கு பின்னாடி வேறு எதுவும் நிகழ்வு இருக்கா?
இதில் என்ன சந்தேகம்? உண்மைதான். இப்போ ஒரு இடத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, கிணத்துல விழுந்துன்னு. அந்த பக்கம் போகிறவனு பேயா பிடிச்சி ஆடலையா? அந்த மாதிரி ஒரு தடவை விபத்தான அது அகால மரணம் தானே, அது ஆவியாக தானே சுத்தம்.
ம்
அடுத்தடுத்து ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடக்கும்.
ஓ.
தொடர்ந்து விபத்து நடக்கும். நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
ஓகே. இப்போ அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போகும்போது இப்படி ஒரு சேஃப்டி நம்ம கையில் இருந்துச்சுன்னா அந்த ஆன்மாவால் நம்மளை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா கையில் ஏதாவது பொருட்கள் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாமா?
ஒரு தெய்வ சக்தி உள்ள பொருட்களை எதனா வச்சுக்கிறது போகிறது தப்பு இல்லை.
ம்.
நான் அதுலேயும் வந்து அவன் அகலமாக மரணம் ஆகி தான் அவன் பேயை சுற்றுறான்னு அந்த பொருள் கூட செல்லாது.
ஓகே. என்னதான் நம்ம பொருள் வச்சுக்கிட்டாலும் அதை பாதுகாக்க முடியாது.
அவன் கர்மா, அவனுடைய கர்மா வந்து விபத்தில் இறந்து அவன் பேயாலேன்னு அந்த பொருளை அவன் எடுத்துன்னு போக முடியாது முதல்ல.
ம். ஓகே. சில பேருக்கு வந்து இந்த அடிக்கடி விபத்துகள் நடக்கிற மாதிரியான கனவுகள் வந்து வரும். ஸோ சில பேர் வந்து கனவுகளை வந்து பேய்கள் இல்லை இறந்து போனவர்கள் ஏதாவது நம்ம கனவுல வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எனக்கு அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி ஒரு கனவு வருது. ஸோ அதற்கு என்ன காரணம் தெரியல அப்படிங்கிறது.
கெட்ட வைப்ரேஷன் அது.
ஆ.
அது சில காலகிரகங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கும்போது அவனுக்கு நேரம் முதல் வந்து எப்பவுமே வந்து கிரக கோளாறு, நேரம் சரியில்லாத இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் கனவெல்லாம் வர்றது.
ம். ஆ.
சில பேய் பிடிக்கிறது நேரம் சரியில்லாத இருந்தால் தான். நல்ல நேரம் வந்து பேய் இவன் பிடிச்சிருவான் பேய், அது பிடிக்காது.
ம்.
இந்த மாதிரி கெட்ட வைப்ரேஷன் வரும். கெட்ட அதாவது சோர்வு இருக்கும் சில பேருக்கு, விபத்து நடக்கிற மாதிரியே இருக்கும், கொளுத்தி எரியிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை தான் நீங்கள் இப்போ கேட்குறீங்க.
ஆ.
அந்த மாதிரிலாம் வர்றது உண்டு தான். அவன் வந்து இதை ஒருத்தரை பார்த்து பயந்து வர கனவு உண்மை தான்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி வந்து வைப்ரேஷன் வர்றது அவனுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அந்த மனசில் வந்து அந்த கிலி இருந்துகிட்டே இருக்கும், அந்த பயம்.
ம். ம்.
மனசுக்கு வந்து ஒரு முதல் மனதைரியம் இருக்கணும் ஜெயிக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
அது பயம், பயம்னா அது தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். மனசில் தடம் இருக்கணும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு அந்த மாதிரி அடிக்கான கனவுகள் வருது அப்படின்னா கோவிலுக்கு போய் ஏதாவது பரிகாரம் பண்ணுவாங்க, இல்லை மந்திரிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
பண்ணலாம் பண்ணலாம், அது பண்ணலாம், அதெல்லாம் உண்மைதான், உண்மை உண்மை.
ஸோ அப்படி பண்ணால் அது போயிடுமா? இல்லை அது மீறியும் எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
நல்ல உண்மையான சாமியார் இருந்தால் நல்லா பூஜை பண்ணி நல்லா விபூதி நல்லா விரதம் இருந்து ஒருத்தரை காப்பாற்றணுன்னா ஆத்மார்த்தமாக செஞ்சால் கண்டிப்பாக குணமாயிடும்.
ம்.
பணம் மோட்டிவ் இருக்கக்கூடாது. பணம் வாங்கணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு அவன் குணமாகணுன்ற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நல்லா ஆகிடுவாங்க.
ஓகே. ஸோ இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து இந்த செய்வினை கோளாறுகள்லாம் வைக்கும் போது முதல் முதல்ல குலதெய்வத்தை தான் வந்து கட்டுப்படுத்துவாங்க. ஸோ அவங்கள கட்டுப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் எந்த குடும்பத்தை வந்து பாதிக்கணுமோ அந்த குடும்பத்தை வந்து பாதிக்க செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இப்போ என்னுடைய குலதெய்வத்தை வந்து கட்டி போட்டிருக்காங்க செய்வினை பாதிப்புனால அப்படிங்கிறது நம்ம என்ன அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கிறது?
அறிகுறி பல அறிகுறி இருக்குது. எதை சொல்கிறது, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அறிகுறி இருக்கும்.
ம்.
நீங்கள் எதை பற்றி இப்போ கேட்குறீங்களோ சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ ஒருத்தவங்களோட வீட்டில் வந்து குலதெய்வத்தை கட்டி போட்டுட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. இது வந்து குலதெய்வம் கட்டி போட்டதுக்கான அறிகுறியா, இல்லை எங்களுக்கு வந்து செய்வினை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியா அப்படின்னா என்ன மாதிரியான விஷயம்?
செய்வினை வச்சாலுமே குலதெய்வத்தை கட்டி தான் போடணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேர் வந்து தந்திரம் உள்ள மாந்திரிகவாதி என்ன பண்ணுவான், மந்திரக்காரங்க இருக்கிறாங்க இல்லையா, மந்திரம் இருக்கிறத செய்வேன்னு ஒருத்தன் வைக்கிறதுனால தானே எடுக்கிறதுன்னு ஒருத்தர் படைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி வந்து அவனுக்கு குலதெய்வத்தை கட்டாமையே இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், அவனுக்கு கிரகம் சரியில்லைன்னா கண்டிப்பாக எதிராளியோ அவனுக்கு இல்லை பங்காளி சொத்துல பிரச்சனையோ இல்லை அவன் கல்யாணம் பண்ணுற பொண்ணை இன்னொருத்தன் கல்யாணம், ஏன்னா என்கிட்ட அந்த மாதிரி கேஸ்லாம் வந்தது, அந்த அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன்.
ம். ம்.
இவன் கல்யாணம் ஆசைப்பட்ட பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாதிரிலாம் ஒரு கோளாறு கெடுபிடி இருந்தாலும் செய்வினை வச்சாலும் ஏவல் வைப்பானுங்க, அது பிடிச்ச அமுக்கம் எல்லா அமக்கலமும் பண்ணும். என்ன அவனுக்கு வந்து ஒரு இறை பக்தி இருந்து தெய்வீக பக்தி இருந்து நல்ல சாமியார்கிட்ட போனால் குணமாக்கலாம்.
ம். ஓகே. ஸோ வீட்டில் இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா மேம்?
தீய சக்தி இருந்தால் முதல் வந்துங்க அது வந்து நீங்கள் தீய சக்தி வந்து அவன் ஏவல் பண்ணியிருந்தாலும் சரி, ஏவலை வீட்டில் ஏவி விடுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அவனுக்கு செய்வினை வச்சாலும் சரி, அந்த மாதிரி தீய சக்தி அறிகுறி இருந்தால் சில பேர் வந்து அடிக்கடி சூடு பட்டுனே இருக்கும், தவிர்த்துக்கினே இருக்கும், அனல் காயம் படும், வழுக்கி விழுந்துகிட்டே இருப்பான்.
ம். ம். ஓகே. ம்.
காரணம் இல்லை, நடக்கும்போது விழுவான், காரணமே இருக்காது, அவன் ஒன்றுமே வழுக்கி இருக்காது, சோப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது, கீழே விழுவான்.
ம். ஓகே.
நல்லா தான் இருப்பாங்க, சோறு வடிப்பாங்க, யதார்த்தமாக சோறு தண்ணி வடித்து மேலே விழுந்தால் பரவாயில்ல. அடிக்கடி நெருப்பு காயம், அடிக்கடி இரத்த காயம், இந்த மாதிரி வந்து இருந்தால் சில பேருக்கு வந்து இந்த அறிகுறி தெம்படும்.
ம். ம். ம்.
சில பேர் நல்லா உஷாரான ஆளாக இருந்தாங்கன்னா அதை கண்டுபிடிச்சி குணப்படுத்துவாங்க.
ம்.
சில பேருக்கு கிரக கோளாறுலேயே நடக்கலாம். அதான் நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
எல்லாமே பேய் பிசாசு செய்வின கோளாறுன்னு மூட நம்பிக்கை தயவு செய்து பண்ணாதீங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து
ஆமாம், நீங்கள் தீய சக்திக்கு அறிகுறி உண்மைதான். ஆனால் அதுக்குன்னு வந்து சில பேர் கிரகம் சரியில்லைனா கூட, எங்கள் வீட்டில் ஒரு விஜயம்மன் ஒரு அம்மா வேலை பார்க்குது, கையை அறுத்துச்சு, முதல்ல படிக்கட்டில் விழுந்தது, அதுக்கு வந்து டைம் சரியில்லை.
ம். ம்.
நான் ஏற்கனவே அவங்ககிட்ட சொன்னேன், நீ வெளியே போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும்னு, பைக்காரன் தட்ட போகிறேன், கிரகம் சரியில்லைன்னு.
ம்.
அதுக்குன்னு அவங்க செய்வேணும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே.
அதாவது நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை வேண்டாம்னு தான் என்னுடைய அறிகுறி கருத்து.
ஓகே.
ஆனால் செய்வினை இருந்தால் அறிகுறிகளும் தெம்படும், நேரம் சரியில்லைனாலும் அறிகுறி தெம்படும்.
ஓகே. ஸோ இந்த கிரகம் சரியில்லை அப்படின்னா ஒருத்தர் வந்து எந்த மாதிரியான ஆபத்துகள் வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஸோ இந்த மாதிரியான கிரக நிலை அவர்களுடைய ஜாதக அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதிகமான ஆபத்துகள் ஏற்படும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா மேம்?
அதாவது சில பேர் நவகிரகத்தை சுற்றுவாங்க.
ம்.
நவகிரகத்தை சுற்றிட்டா நம்ம இந்த கண்டத்தை தப்பிச்சிடலான்றாங்க. அது தப்பு.
ஓகே.
அதாவது ஒருத்தனுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா அந்த திசைக்குள்ள அதிகாரி யார்?
ம்.
முருகர்னா முருகரை கும்பிடணும்.
ம்.
ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னா அவங்களுக்கு அதுக்கு ராகு வந்து நல்ல இடத்துல இருந்து திசை நல்லா இருந்தால் ஒன்றும் பண்ணாது.
ம்.
இதே ராகு கெட்டு போய் இருந்து அவனுக்கு திசை நடந்தால் அதுக்குள்ள அதிதேவதை யார்? பத்ரகாளி அம்மனையோ துர்கையோ உபாசிக்கணும்.
ம். ம்.
அப்படி இருந்தால் தான் அவனுடைய சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமே தவிர, நவகிரகங்கள் இறைவனால் படைக்கப்பட்டது, இறைவனுடைய கண்ட்ரோல் தான் அவங்க.
ம்.
அப்போ அதுக்குள்ள அதிகாரி தான் சொல்லலாம். அந்த மேல் அதிகாரி சொன்னால் தான் இவங்க கேட்பாங்க.
ம்.
இவங்கள சுற்றுறதுனால ஒன்றும் இல்லை. இல்லையா எந்த சுத்தமாக எதுவும் வேணாம், எங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னா பிள்ளையாரை சுற்றிட்டு பத்ரகாளி அம்மா சுற்ற சொல்லுங்கள், சரியாக போச்சு.
ஓகே.
அதான் கிரகம் சரியில்லை எல்லாமே நடக்கும். அல்ல அதுக்காக எல்லாமே செய்வேன்னு சொல்லக்கூடாது.
ஓகே. ஸோ தசாபுத்திகளுக்கு ஏத்த மாதிரியான கடவுள்கள வந்து வழிபட்டோம் அப்படின்னா, நல்லது நடக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக நிச்சயமாக.
இப்போ எனக்கு வந்து சில விஷயங்கள் அமானுஷ்யமா என்ன சுத்தி நடக்கிற மாதிரி இருக்கு. யாரோ என்ன பின்தொடர்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சில பேருக்கு தோணும்.
நிழல்
ஸோ இரவுகள்ல வந்து தூங்க முடியாத விஷயங்கள்லாம் நடக்கும் ஒரு சிலருக்கு. எனக்கு தூங்க நினச்சாலே எனக்கு பயமா இருக்கு. ஏதோ ஒண்ணு ஒரு விஷயம் என் கூடவே ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி இருக்கு.
வைப்ரேஷன்.
ஸோ இந்த ஒரு விஷயத்த நான் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் மேம்?
அதுக்கு வந்து தெய்வ சக்தி தாங்க பயன்படுத்தணும்.
ம்.
அதாவது சில பேருக்கு தூக்கம் வரும், அப்படி தூங்குனா கெட்ட கெட்ட கெட்ட, நீங்கள் முதல் கேட்டிங்க பாருங்க கொஞ்ச நேரம் முன்ன, கெட்ட கனவு வருது, கெட்ட ஒரு நினைப்புகள், நினைவுகள் கூட கெட்ட நினைவாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
வேலை செஞ்சுட்டே இருப்பான், அவன் நினைவெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் வந்து கெட்ட வைப்ரேஷன் இருந்தாலும் தெய்வீக சக்தியை தான் பயன்படுத்தணும்.
ம்.
மறுபடியும் சொல்கிறேன், நேரம் சரியில்லாத இருக்கிறவங்களுக்கும் அப்படி வரும், தீய சக்தி இருந்தாலும் வரும். இதை கண்டுபிடிக்கிறது இறைவனோட அருள் இருக்கிறவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சி குணமாக்கலாம்.
ம்.
அதில் தான் இருக்குது சாமர்த்தியம்.
Okay ma'am. இப்போ வீடு வந்து நம்ம சுத்தபத்தமா கிளீனா வந்து வச்சிருக்கோம். நான் பூஜை அறையும் நல்லா சுத்தம் பண்ணி தான் வச்சிருக்கேன். நான் வீடையும் அதே போல தான் சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல் எங்களோட வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதற்கு என்ன காரணம்ங்கிறது தெரியல. நாங்க சுத்தியும் வந்து தேடி பார்த்துட்டோம். எந்த ஒரு விஷயமும் நடக்கல. ஆனா எங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? இது உண்மையாவே தீய சக்திகள் தான் உண்மையாவே காரணமா?
கெட்ட ஸ்மெல்ல எந்த மாதிரி ஸ்மெல்லு கேட்குறீங்க?
இந்த பேர்ட் ஸ்மெல் ஏதாவது இறந்து போன மாதிரியான ஸ்மெல்கள்லாம் வரும்ல.
அந்த மாதிரி எல்லாம் ஸ்மெல் வந்தால் ரைட்டு. அதுக்குன்னு பக்கத்து வீட்டில் டைனேஜ் வாசனை அடித்தா பேயின்னு சொல்லக்கூடாது.
ம்.
டைனேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு அம்மா அப்படி தான் சொல்லிச்சு, என்னன்னு தெரியல மேடம் டைனேஜ் வாசனை அடிக்குது, என்னமோ ஏவல் வச்சுட்டாங்கன்னு.
ஓகே.
அதான் சொல்கிறேன், நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை வேண்டான்றேன் நான்.
ம்.
அதாவது செத்த போன வாசனை, உதர ஸ்மெல்,
ம். ம். ரத்த வாடை.
ரத்த வாடை, அப்புறம் கொளுத்திக்கிறதுலையே இந்த பத்திங்கன்னு எரிக்கிறது 2-3 ஸ்மெல் இருக்குது.
ம். ம்.
அதை வந்து அதை உணர்ந்து தான் சொல்ல முடியும். உங்களை மாதிரியாளுக்கு வந்து எல்லாரும் ஏதோ தீப்பத்தி வாசனைலாம், ஆனால் எங்களை மாதிரியாலும் கண்டுபிடிச்சிருவோம்ல.
ம்.
எங்களை மாதிரி இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் மட்டும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி கெட்ட கண்டிப்பாக கெட்ட வைப்ரேஷன் அங்கே இருக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம்.
ஓகே. இப்ப வீட்ல வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம சில செய்முறைகள்னால வீட்ல அமானுஷ்யங்கள் இருக்கா? இல்லையா? அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம படத்திலே கூட காஞ்சனா படத்துல வந்து காட்டியிருப்பாங்களோ, உங்களோட வீட்ல வந்து ஆவி இருக்கா?
ம்
இல்லையா?
ம்
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு 3 விஷயம் வந்து செய்யுங்க அப்படின்னு. ஸோ நீங்க அப்படி ஏதாவது டிப்ஸ் வச்சிருக்கீங்களா? ஸோ வீட்ல வந்து ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஏதாவது டிப்ஸ் மூலியமா சொல்ல முடியுமா?
இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கல்ல, இந்த மாதிரி பணம் ஸ்மெல் எரியிற மாதிரி இருக்குது, உதர ஸ்மெல் எரியிற மாதிரி இருக்குதுன்னு.
ம். ம்.
நாங்கள் ஒன்றும் இல்லை, மாடசாமி எங்கள் அம்மா பத்ரகாளி அம்மா நினச்சி தான் எலுமிச்சை பழம் கொடுப்பேன்.
ம்.
அந்த பழம் எனக்கு பதில் சொல்லிட்டு போயிடும்.
ம். அது உண்மையா இருக்கா இல்லையாங்கிறது.
ஒரே வார்த்தை, இது எஸ் ஆர் நோ.
ஆனா இப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க மேம். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்.
அவங்களுக்கு அந்த ஸ்மெல்லு, அதுக்கு அந்த எலுமிச்சை பழம் அழுகி போகிற வாசனையில் அவங்க கண்டுபிடிச்சிடலாம்,
ஆனா ஒரு பொதுமக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? எலுமிச்சம்பழம் வந்து அழுகி போயிடுமா?
அழுகி போயிடும்.
ஓகே. ஸோ இது எத்தனை நாள் இருக்கும்? ஒரே நாள்ல அழுகிடுமா? இல்ல ஒரு வாரம் ஆகுமா?
அந்த வைப்ரேஷனை பொறுத்து.
ம்.
அது வந்து 8 நாளுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ம்.
அந்த 8 நாளில் வந்து ஒன்று ஒன்று முகம் மாதிரி வரைஞ்சிரும், கருப்பாக புகை பிடிச்ச மாதிரி. இப்போ என் சிசிய பொருள் இல்லை, இல்லைன்னா இப்போ ஒரு கேஸ் பார்த்தேன், இப்போ அதை சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
சில பெண்களை நான் வந்து கேமரா முன்னாடி காட்ட இஷ்டம் இல்லை.
ஆ.
வேணா அடுத்த தடவை சொல்லுங்கள், நான் தொலைபேசி மூலம் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
எலுமிச்சை பழம் வந்து முகம் விழும், அதில் முகம் விழும், அழுகி போகும்.
ம்.
சாதாரண அழுகி போகிற ஸ்மெல்லுக்கும் ரத்த வாசனைக்கும் வித்தியாசம் உண்டு.
ஓகே.
அவங்களுக்கு செய்வினை வச்சு தான் அந்த வீட்டில் அந்த ஸ்மெல் வரணும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏற்கனவே அந்த பூமியில் யாருன்னா செத்து போய் இருந்து அந்த மனக்கட்டி இருந்தாலும் அந்த ஸ்மெல் வரும், ஏவல் விட்டுருந்தாலும் ஸ்மெல் வரும்.
ஓகே.
இல்லை அவங்க குடும்பத்தில் யாருக்காவது பேயை பிசாசை பிடிச்சிருந்தாலும் அந்த மாதிரி கெட்ட வாசனை வரும்.
ம்.
இல்லை பக்கத்து வீட்டில் யாராவது அமானுஷமாக இறந்துருந்தாலும் அந்த எஃபெக்ட் வரும். ஏன்னா இவங்களுக்கு கிரகம் சரியில்லாத இருந்தால், அப்படியே இவங்களுக்கு கிரகமே நல்லா இருந்தால் கூட இறைவனோட ஆசிரியர் சில பேர் will power இருக்கும், அதில் கண்டுபிடிச்சி வந்து எவ்வளோ பேர் என்கிட்ட வந்திருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் ஒன்றும் பாதிக்கலை, அவங்க நல்லா இருக்கிறாங்க.
ஓகே. ஆனா எவ்வளவோ வந்து நம்ம செய்வினை மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டிருந்தாலும், குலதெய்வத்த வந்து நீங்க தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா, இது எதுவுமே வந்து ஒரு குடும்பத்த வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஒரு சிலர்னால குலதெய்வத்த வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ அப்படி குலதெய்வத்த திரும்பவும் அவங்க வழிபடணும், எங்களுடைய இந்த சாபம் இல்ல ஆன்மா ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து நாங்க விடுபடணும் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு இருந்தா அது சாத்தியமா?
குலதெய்வ வழிபாடு வந்து எல்லாருக்கும் வந்து நார்மலாக சொல்ல வேண்டியது தான். குலதெய்வத்தை மறந்து எந்த தெய்வத்தை பண்ணாலும் ஏற்பே ஆகாது.
ம்.
குலதெய்வம்ன்றது வந்து நம்ம வந்து ஒரு தகப்பன் மாதிரி தாய் மாதிரி.
ம்.
அவங்கள ஓவர்டேக் பண்ணி அடுத்த கோயிலுக்கு போனால் பலன் கிட்டாது.
ம்.
அதே மாதிரி எந்த ஒரு குழந்தை பிறந்தால் எது நல்லது செஞ்சாலும் குலதெய்வத்தில் மறந்து செஞ்சால் நல்லதில்லை.
ஆ.
அதனால் குலதெய்வத்தோடைய குலதெய்வன்றது வந்து அதான் சொல்கிறேனே, தகப்பன் தாய் மாதிரி இருக்கும்போது அவங்கள மறந்து செய்யக்கூடாது.
ம்.
அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்தை மறக்காமல் செய்யும் போது நம்மளுக்கு கெட்ட நேரம் வரும்போது அந்த குலதெய்வம் வழிகாட்டும்.
ம்.
அதுக்கு தான் குலதெய்வத்தை கும்பிட்றது.
ஓகே.
இந்த திசைக்கு போ, இப்படி போய் இங்கே போனால் நல்லாயிடும், இந்த ட்ரீட்மெண்ட் போ, மருத்துவ ரீதியாக உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் அந்த குலதெய்வம் வழிகாட்டும்.
ஓகே.
அதனால தான் குலதெய்வத்தை மறந்து செய்யக்கூடாதுன்றது ஒரு இப்போ என்ன சொல்கிறது, மறந்து செய்யாமல் இருந்தால் நல்லது.
ஓகே.
அது ஒரு படிப்பினை, அது தேவை.
ஓகே.
ம்.
ஸோ நீங்கள் மேம் நிறைய விஷயங்கள் நிறைய பேரை வந்து கையாண்டிருப்பீங்க. ஸோ ரீசெண்டாக இந்த ஒரு கேஸ் பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா?
ஐயோ நிறைய இருக்குது, எதை சொல்கிறது. இப்போ கூட ஒரு பையனுக்கு மோகினி தொந்திருந்தது, அந்த பையனை குணமாக்கியாச்சு.
ம்.
ஒருத்தருக்கு வந்து தூங்கவே முடியல, கனவே வந்துன்னு இருக்கும்.
ஓகே.
ஆனால் சில பேர் வந்து கற்பனையில் கூட வாழ்வாங்க, அப்படியே இருக்கக்கூடாது.
ம்.
கனவு வந்து வர்றது தீய சக்தி இருக்குது உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
ஆனால் சில பேர் வந்து அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாக இருக்கும்.
ம்.
என்னன்னு தெரில, தூங்கும் போது அவனுக்கு வந்து உண்மையில கனவு வந்திருந்தால் கூட எதை பார்த்தாலும் அதே நினைப்பான். இந்த நினைவுகள், நினைவாற்றலுக்கு சக்தி ஜாஸ்தி.
ஆ. ம்.
நீங்கள் என்ன தான் கனவு வந்தாலும் இறை வழிபாடு பண்ணுங்க, நம்ம ஜெயிக்கலாம்.
ம்.
நம்ம கையிலையும் கொஞ்சம் அந்த ஒரு பவர் இருக்கணும்.
ஓகே.
டாக்டர் மருந்து மாத்திரை கொடுத்தா கூடங்க, இப்போ நீங்கள் தான் டாக்டர் எனக்கு மருந்து மாத்திரை கொடுத்தா நான் தானே வாயில் போடணும் சொல்லுங்கள்.
ம்.
அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட வந்துட்டு இங்கே போனால் குணமாயிடுன்றது ஒரு எண்ணம், நல்ல எண்ணம் தான், தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் கெட்ட கனவு வந்துருமா, நம்மளுக்கு இப்படி ஆகிடுமா, ஐயோ பேய் வந்துருமா, இதுக்கு அது ஒரு சக்தி வந்துடும்.
ம். ம்.
நீங்கள் இறை வழிபாடு நமக்கு நல்லாயிட்டோம், நம்மளுக்கு இனிமேல் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு மனிதன் மனசில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அவன் நினைக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாலுமே பாதி போயிடும், பாதி வைத்தியம் பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. பொதுவா இந்த மந்திரங்கள் சொல்றது மூலியமா அதை சாண்ட் பண்ணுவாங்க தொடர்ந்து. இந்த ஒரு மந்திரம் சொல்றதுனால பயம் இல்லாம இருக்கும், கொஞ்சம் தைரியமா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு மந்திரம் வச்சிருக்கீங்களா? இந்த மந்திரம் சொன்னா எந்த ஒரு பயமும் வராது அப்படின்றதுக்கு.
நமச்சிவாயனே பெரிய மந்திரம், கனகதுர்கா பெரிய மந்திரம்.
ம்.
என்னை பொறுத்தவரையும் என்கிட்ட வர சாமி கும்பிட வர்றவங்களுக்கு நான் எந்த மந்திரமும் சொல்கிறதில்ல.
ம்.
எங்கள் அம்மா கனகதுர்கா மந்திரம் தான் சொல்கிறேன். எங்கள் அப்பா மாடசாமி மந்திரமே பெரிய மந்திரம், நமச்சிவாயனே பெரிய மந்திரம், பஞ்சபூதத்து அதிதேவதா, அதை அவரை விட முக்கண் படைத்த முதல் தேவனை விட என்ன மந்திரம் இருக்குது?
ம்.
உலகமே அவர் தானே.
கரெக்ட். ம்.
மனசு தான் ஆன்மாக்கு சக்தியை உண்டாக்குங்க. தீய சக்தியே நினைப்ப விட நல்ல சக்தி நினைக்கும் போது தீய சக்தி பஸ்பமாயிடும்.
ம்.
நான் இங்கே வர்றவங்களுக்கு முதல் வந்து நம்பிக்கை கொடுப்பேன்.
ம்.
முதல் இதை கோழத்தனத்தை தூக்கி வெளியே போடுங்கன்னு. அப்படி இருந்தாவே போதுமே. சில பேர் மந்திரத்தை நான் குறை சொல்லலை. இப்போ அப்படி பார்த்தா ஐயர்கிட்ட போகிறோம், நம்மளுக்கு தெரியாதுல்ல மந்திரம், ஐயர் தானே சொல்லணும்.
ம். ம்.
அதை நான் பழிச்சோ இழிச்சோ பேசல, உண்மைதான். இந்த தீய சக்தி உள்ள வர்றவங்களுக்கு வந்து இந்த நமச்சிவாய மந்திரம், எங்கள் அப்பா சுடலமாடசாமி மந்திரமே போதும்.
ம்.
எங்ககிட்ட நிறைய பேர் குணமாக இருக்கிறாங்க. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். என்னோடய அனுபவத்தை தான் நான் பகிர்ந்துக்க முடியும்.
சரி, ஓகே. ஸோ உங்களோட அனுபவத்தில் நான் இது வரைக்கும் இத்தனை கேஸை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடத்தி கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது, ஓகே, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து போவாங்கல்ல, ஓகே எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போயிருப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஒரு கேஸை பார்த்துருப்பீங்க?
நான் நிறைய பார்த்துருக்குறேன், ஏதோ சொல்கிறது நிறைய இருக்குதுமா, நிறைய பார்த்துருக்குறேன். இதில் வந்து என்னென்னா, இந்த 18 மோகினி 9 மோகினிலாம் வரும்.
ம். ஒரே ஒருத்தரோட ஒரே உறவுல.
ஏற்கனவே உங்கள் சேனலில் தான் சொல்லியிருக்கிறேன், காட்டேரி ஓட்டுறது ஈஸி, மோகினி ஓட்டுறது மிக மிக கஷ்டம்.
ம். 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 ஓகே.
அதுக்கு வந்து சில பேர் நான் அடுத்தவங்கள நான் குறை சொல்லலை, ஒரே நாளில் என்னமோ தாம் தூம் பண்ணி என்னத்தையும் பண்ணி சரியாக போய்டும்னு சொல்கிறாங்க. அது பொய்யுங்க, அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
இதுக்கு தொடர் பூஜை பண்ணணும். அதாவது லேட்டாகும், ஆனால் குணமாயிடும்.
ஓகே.
மோகினி மட்டும். காட்டேரி வந்து ஆடி சொல்லிடும், நான் இங்கே பிடிச்சேன் அங்கே பிடிச்சேன்னு.
ம்.
மோகினி அப்படி வராது, சீக்கிரத்தில் வாயை திறக்கவே திறக்காது.
சொல்லவே சொல்லாத வெளியில. ம்.
நம்ம தான் சாமர்த்தியமாக கண்டுபிடிச்சி ஓட்டணும் அதை. இல்லைன்னா ஆளை கூட காலி பண்ணிடுறோம்.
ஓகே.
ரத்தத்தை
குறைஞ்சது எத்தனை நாள்ல மோகினி பேயை விரட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
மோகினியில் நாள் டைம் கிடையாதுங்க, நாள் லேட்டாக கூட ஆகும்.
ம்.
சும்மா நீங்கள் கேட்குறதுக்காக எது ஒன்றாலும் என்னால் சொல்ல முடியாது, என் அனுபவத்தை தான் சொல்ல முடியும். 3 மாதம் ஆகும், 4 மாதம் கூட ஆகிடும், அவ்வளோ நாள்லாம் ஆகும்.
அவ்வளோ நாள் ஆகும். ஆனா அதுக்குள்ள அவருக்கு வந்து அது
ஆனால் ஸ்லோவாக தான் அப்படி வர மோகினி தான் போயிடும்.
ம்.
ஸ்லோவாக பண்ணுறது தான். சில பேர் மாந்திரிக கட்டுக்கு கட்டுப்படும், மறுபடியும் வந்துடும். அது அப்படி செய்ய மாட்டேன் நான். என்னை பொறுத்த நான் அப்படி செய்ய மாட்டேன்.
ஓகே.
அதுக்கு எங்கள் அண்ணன் தகுடு தயத்தெலாம் அற்புதமாக எழுதி கொடுப்பாரு.
ம்.
எனக்கு தெரியாது, ஏற்கனவே சொன்னது தான் சொல்கிறேன். அது ஸ்லோவாக பண்ணால் நல்லாயிடும்.
ஓகே. மேம், எங்களுக்கு வந்து பொதுவாக வந்து இந்த மாந்திரிகம் ரீதியா இல்லை பேய்கள், ஆவிகள் இது எல்லாமே வந்து நம்புறதா வேணாமா, அது உண்மையாவே இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமும் எல்லாருக்குள்ளேயுமே இப்போ வரைக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அது நம்ம கண்ணுக்கு வந்து புலப்படலைனாலும் அதன் மீத ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதை வச்சு நீங்கள் நிறைய விஷயங்கள் நான் எங்களுக்காக தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்கான தகவல்கள்.
கொடுத்துட்ருக்குறேன். அதாவது இப்போ நீங்கள் இது சில பேர் கேட்குறாங்க, இது உண்மைதானா, தீய சக்தி இருக்கிறது உண்மைதானான்ற கேள்வியெல்லாம் வருது. பிறப்பு உண்மைனா இறப்பு உண்மைதானே.
ம்.
நல்ல சக்தி இருப்பது உண்மைனா தீய சக்தி இருப்பது உண்மைதான்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக தீய சக்தி இருக்கிறது உண்மை.
ம்.
அதே நேரத்தில் மக்கள் வந்து ஒரேடியாகவும் மூட நம்பிக்கையில் பயப்பட வேணான்னு தான் என்னுடைய கருத்து.
Okay ma'am. So இந்த ஒரு நேரம் எங்களுக்கு பொன்னான பயனுள்ள தகவல்களை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.